யாழ் நாரந்தனை வடக்கே பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்ட ஐயம்பிள்ளை பரமேஸ்வரி அவர்கள் 2020 நவம்பர் மாதம் 17ஆம் திகதி செவ்வாய்க்கிழமையன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பரம் பிள்ளை சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான வைரமுத்து சிவகாமி முத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஐயம்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், Shanthini London, Satguneswaran Swiss, Santhaseelan Canada, Nandini Canada, Shalini Swiss, Kumudini London, Lavakumar Canada ஆகியோரின் அன்பு தாயாரும், Padiyalingam London, Anusha Swiss, Sujatha Canada, Dhanapalasingam Canada, Selvan Swiss, Nandan Swiss, Malarvathana Canada ஆகியோரின் அன்பு மாமியும், புண்ணியவதி இலங்கை, நகுலாம்பிகை இலங்கை, ராஜேஸ்வரி கனடா, நல்லராசா லண்டன், கருணாதேவி இலங்கை, சகுந்தலாதேவி இலங்கை, நேசடார்லிங் தேவி வசந்தா இலங்கை ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான ஐயாத்துரை, ஜெயபாலன், குபேந்திரன், விக்னேஸ்வரி, ஜீவானந்தம், சண்முகேஸ்வரன், உதயநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சஜித், சௌமியா, டிஷான், அபிராமி, நிஷியந்த், ஆரணா, கிபிஷா, கிஷாந்த், ஓவியா, சாஜி, அஷ்வியா, தாரகை, ஆதிரை ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் ரவி 00141 629 822 47, மகள் சுகந்தி தனபாலசிங்கம் 00190 569 426 71, மகள் விஜி செல்வன் 00417 878 989 44, மகள் குமுதினி நந்தன் 00447 808 562 902, மகன் லவக்குமார் 00141 627 057 08.
யாழ் நாரந்தனை வடக்கை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்ட ஐயம்பிள்ளை பரமேஸ்வரி அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.